sankathi24 செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். போதைப் பொருட்களை அடையாளம் காண புதிய அதிகாரிகள் நியமனம். பப்புவா நியூ கினியாவை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்படவில்லை. வானிலையில் ஏற்பட்டுள்ள மாற்றம், நாட்டு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள தகவல். கட்டார் விமானத்தில் பறிபோன இலங்கை வைத்தியரின் உயிர். ஐஸ் போதைப்பொருள் குழுக்களின் பின்னணியில் நாமல் ராஜபக்ஷ குழுவினர் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபு தெரிவிப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட இளம் கலைமானி ஆய்வு மாநாடு. கொழும்பில் திடீரென்று சுற்றி வளைக்கப்பட்ட விடுதி, வெளிநாட்டவர் கைது. இலங்கையின் பொருளாதார நிலைமை குறித்து உலக வங்கி எச்சரிக்கை. போலீசாரின் அத்துமீறிய நடவடிக்கை, யாழில் போராட்டத்தில் குதித்த சட்டத்தரணிகள். தொடர்வன விரிவான செய்திகள். போதைப் பொருட்களை அடையாளம் காண்பதற்கான புதிய ரசாயன பகுப்பாய்வாளர்கள் 50 பேர் புதிதாக இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். சிறை கைதிகளின் வழக்குகள் தொடர்பான பகுப்பாய்வு அறிக்கைகளில் ஏற்படும் தாமதத்தை தடுக்கவே இவ்வாறு 50 ரசாயன பகுப்பாய்வாளர்கள் விரைவில் அரச ரசாயன பகுப்பாய்வாளர் திணைக்களத்துக்கு நியமிக்கப்படுவார்கள் என்று அவர் கூறியுள்ளார். போதைப்பொருள் வழக்குகளில் சந்தேக நபர்கள் பயன்படுத்தும் போதை வகைகளை முறையாக அடையாளம் காண அரச பகுப்பாய்வாளரின் உதவி கோரப்படுகிறது. மேலும் அந்த அறிக்கைகளில் தாமதம் ஏற்படுவதற்கான காரணம் அரச பகுப்பாய்வாளர்களின் பற்றாக்குறையாகும். அரச பகுப்பாய்வாளர் அறிக்கைகளை விரைவுபடுத்த இந்த அதிகாரிகள் புதிதாக நியமிக்கப்பட வேண்டும் என கருதப்படுவதாக அமைச்சர் கூறியுள்ளார். சிறைச்சாலைகளில் நெரிசல் அதிகரிப்பதற்கும் பகுப்பாய்வு அறிக்கைகளில் ஏற்படும் தாமதமே காரணம் என கடந்த காலங்களில் தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பப்புவா நியூகினியாவில் 6.8 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் நிலப்பரப்பிலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டதாக ஜெர்மன் புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலநடுக்கம் சாலமன் கடலில் ஏற்பட்டுள்ள நிலையில் அதன் மையம் கிம்பே நகரத்துக்கு தென்கிழக்கே சுமார் 194 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. நிலநடுக்கத்தின் தீவிரம் இருந்த போதிலும் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை அமைப்பு எவ்வித சுனாமி எச்சரிக்கையும் விடுக்கவில்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த நிலநடுக்கம் காரணமாக உயிரிழப்புகள் அல்லது பெரும் சேதங்கள் குறித்து இதுவரை தகவல்கள் ஏதும் பதிவாகவில்லை என கூறப்படுகிறது. அதன் வலிமை இருந்த போதிலும் அமெரிக்க சுனாமி எச்சரிக்கை அமைப்பு இந்த சுனாமி எச்சரிக்கையை வெளியிடவில்லை. ஜேர்மன் புவியியல் ஆய்வு மையம் முன்னர் அறிவித்தபடி செவ்வாயன்று பப்புவா நியூகினியாவை 6.8 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உலுக்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்க ஊழியர்களின் நிர்ணயிக்கப்பட்ட அடுத்த கட்ட சம்பள அதிகரிப்பு 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் வழங்கப்படும் என அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் 3 கட்டங்களாக அதிகரிக்கப்பட்ட அரச ஊழியர் சம்பளத்தின் முதல் கட்டம் இந்த வருடத்தில் வழங்கப்படுகிறது. இரண்டாம் கட்டம் அடுத்த வருடம் வழங்கப்பட உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். அடுத்து வரும் 3 ஆண்டுகளுக்கு அரச ஊழியர் சம்பளத்தை 60 முதல் 80% அதிகரித்து 3 கட்டங்களாக வழங்கப்படும். இந்த ஆண்டு 30% அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள தொகையில் 30 முதல் 35% அடுத்த ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இருந்து செலுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். நாட்டில் அரச ஊழியர்களின் எண்ணிக்கை 1.4 மில்லியனை நெருங்குகிறது. இந்த சம்பள உயர்வு அரச கூட்டுத்தாபனங்கள், அரச நிறுவனங்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார். அரசு செலவினங்களில் மிகப்பெரிய தொகை அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு உட்பட தொடர்ச்சியான செலவுகளுக்கு செலவிடப்படுவதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு கட்டார் ஏர்வேஸில் பயணித்த தெற்கு கலிபோர்னியாவில் இருதய நோய் நிபுணராக இருந்த ஒருவர் பயணத்தின் போது விமானத்தில் உயிரிழந்தார். குறித்த வைத்தியர் பயணத்தின் போது விமானத்தில் சைவ உணவு கோரியுள்ள நிலையில் அது மறுக்கப்பட்டுள்ளது. பின்னர் அவருக்கு இறைச்சியுடன் வழங்கப்பட்ட உணவை அவர் உண்ண முற்பட்ட போது உணவு சிக்கி மூச்சு திணறி இறந்ததாக அவரது குடும்பத்தினர் குற்றம் சாட்டியதாக சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. 85 வயதான அசோகா ஜெயவீர என்ற மருத்துவரை அமெரிக்காவில் இருந்து இலங்கைக்கு கட்டார் ஏர்வேஸில் பயணித்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் விமானம் ஆர்டிக் பெருங்கடலுக்கு மேலே பயணித்ததால் அந்த நேரம் அவசர சிகிச்சைக்காய் விமானத்தை தரையிறக்க முடியவில்லை என விமானி குறிப்பிட்டார். இருப்பினும் சம்பவம் நடந்த நேரத்தில் விமானம் உண்மையில் மத்திய மேற்கு பகுதிக்கு மேல் இருந்ததாகவும் எளிதில் திருப்பிவிடப்பட்டிருக்கலாம் என்றும் உயிரிழந்த வைத்தியரின் மகன் குற்றம் சாட்டியுள்ளார். அதனைத் தொடர்ந்து விமானம் இறுதியில் ஸ்கொட்லாந்தின் எடின்பர்க்கில் தரையிறங்கிய போது சைவ உணவு மாத்திரம் உண்பவரான ஜெயவீர சுமார் 3.5 மணி நேரம் மயக்கமடைந்திருந்தார் என்று முறைப்பாட்டில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன் பின்னர் அவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் ஏற்கனவே அது தாமதமாகியிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான குழுக்கள் இளைஞர்கள் மத்தியில் ஐஸ் போன்ற போதைப் பழக்கங்களை ஏற்படுத்துவதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு குற்றம் சாட்டியுள்ளார். உலக குடியிருப்பாளர் தினத்தை முன்னிட்டு தேசிய வீடமைப்பு அதிகார சபையால் நிர்மாணிக்கப்பட்டுள்ள முதல் கட்டமாக 70 வீடுகள், இரண்டாம் கட்டம் 28 வீடுகள் அமைப்பதற்குரிய நிதிகள் விடுவிக்கப்பட்டன. முதற்கட்டமாக 70 மில்லியன் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்ட வீடுகளை வீட்டின் உரிமையாளர்களிடம் கையளித்துள்ளோம். அதைவிட இந்த நாட்டில் இளைஞர்கள் போதை பாவனை தொடர்பான விடயங்களில் உள்ளீர்க்கப்பட்டு அதன் மூலம் அவர்களின் வாழ்க்கை இல்லாமல் செய்யப்பட்டு வருவதாக அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கலைப்பீடத்தின் 5வது இளம் கலைமானி ஆய்வு மாநாடு நாளைய தினம் இடம்பெறவுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் கைலாசபதி கலையரங்கில் காலை 9 மணிக்கு ஆரம்பமாக உள்ள இந்த ஆய்வு மாநாட்டில் முதன்மை விருந்தினராக பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் ஸ்ரீ சற்குணராஜா கலந்து கொள்ள உள்ளார். ஆய்வு மாநாட்டுக்கு கலைப்பீடாதிபதி பேராசிரியர் சி ரகுராம் தலைமை தாங்க உள்ளார். இலங்கை திறந்த பல்கலைக்கழகத்தின் சமூக விஞ்ஞானத்துறை ஓய்வு நிலை பேராசிரியர் எஸ் சந்திரபோஸ் சிறப்புரை ஆற்றவுள்ளார். இம்முறை இடம்பெறும் 5வது மாநாடு வெவ்வேறு துறைகளை இணைத்து மாற்றங்களை வலுவூட்டுவதற்காக அறிவை செயற்படுத்தல் என்ற துணைப்பொருளோடு 16 ஆய்வுத் தடங்களில் நடைபெறவுள்ளது. இளங்கலைமானி பட்டக்கற்கையின் இறுதியாண்டில் மாணவர்கள் நிறைவுறுத்திய ஆய்வுகளின் அறிக்கையாக இந்த மாநாடு அமையவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பௌர்ணமி விடுமுறை அன்று அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் மதுபானம் விற்பனை செய்த இரவு நேர களியாட்ட விடுதி ஒன்றை பம்பலப்பட்டி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவு சுற்றி வளைத்துள்ளது. நேற்றைய தினம் இரவு இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பம்பலப்பட்டி காலி வீதியில் அமைக்கப்பட்டுள்ள இரவு நேர களியாட்ட விடுதியொன்றில் பௌர்ணமி விடுமுறையில் மதுபானம் விற்பனை செய்யப்படுவதாக பம்பலப்பட்டி போலீஸ் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு தகவல் கிடைக்கப்பெற்றது. இதனை அடுத்து மேற்கொள்ளப்பட்டிருந்த சுற்றி வளைப்பின் பொழுது இரவு நேர களியாட்ட விடுதியிலிருந்து மதுபான போத்தல்கள் மற்றும் சட்டவிரோத சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டன. இதையடுத்து இரவு நேர களியாட்ட விடுதியின் உரிமையாளரான சீன பிரஜை போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சீன பிரஜை இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இது தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பம்பலப்பிட்டிய போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார நிலைமை தொடர்பில் உலக வங்கி எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. நாட்டின் அண்மைய பொருளாதார செயல்திறன் முன்னேற்றம் காட்டினாலும் நாட்டின் பொருளாதார மீட்பு இன்னும் முழுமை அடையவில்லை என உலக வங்கியின் புதிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெட்டர் ஸ்பெண்டிங் ஃபார் ஆல் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்டுள்ள ஸ்ரீலங்கா டெவலப்மெண்ட் அப்டேட் அறிக்கையில் 2025ஆம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதாரம் 4.6% வளர்ச்சி காணும் என கணிக்கப்பட்டுள்ளதாகவும் இதற்கு தொழில்துறை மீட்சியும் சேவைத்துறையின் நிலையான வளர்ச்சியும் காரணம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 2026இல் வளர்ச்சி 3.5% குறையக்கூடும் என்றும் உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற நிலை அபாயங்கள் இருப்பதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. உலக வங்கியின் மாலைதீவு, நேபாளம் மற்றும் இலங்கை பிரிவு இயக்குநர் டேவிட் சிஸ்லென் இந்த விடயம் தொடர்பில் தெரிவித்தார். இலங்கையின் அண்மைய முன்னேற்றம் ஊக்கமளிப்பதாக இருந்தாலும் மீட்பு சமநிலையற்றதும் முழுமையற்றதுமாக உள்ளதாக சுட்டிக்காட்டினார். அனைவருக்கும் சமமாக நன்மை பயக்கும் வலுவான பொருளாதாரத்தை உருவாக்க தனியார் துறை முதலீடு செய்து வேலைவாய்ப்புகளை உருவாக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் ஒவ்வொரு அரச ரூபாயும் பயனுள்ள வகையில் செலவிடப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். பணவீக்கம் குறைந்தாலும் உணவுப் பொருள் விலைகள் உயர்ந்துள்ளதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மக்கள் தொகையில் சுமார் 10 பேர் வறுமை கோட்டுக்கு மேலே இருந்தாலும் இன்னும் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலையான பொருளாதார மீட்பு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கும் வளர்ச்சி பெற இலங்கை நிதி நிலைத்தன்மை, நல்லாட்சி திறன் மற்றும் திறமையான வள மேலாண்மை ஆகியவற்றை உறுதி செய்ய வேண்டும் என உலக வங்கி தன்னுடைய அறிக்கையில் வலியுறுத்தியுள்ளது.
முறைப்படியான தேடுதல் ஆணையின்றி போலீசார் முன்னெடுத்து வரும் சட்டமுரணான செயற்பாடுகளை கண்டித்து வடக்கின் சட்டத்தரணிகள் ஒருநாள் பணிப்புறக்கணிப்பை முன்னெடுத்தனர். யாழ் மாவட்டத்தின் அனைத்து நீதிமன்றங்கள் மற்றும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், வவுனியா உள்ளிட்ட மாவட்டங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் சட்டத்தரணிகள் உள்ளிட்ட நூற்றுக்கணக்கான சட்டத்தரணிகள் பிரசன்னத்தோடு இந்த போராட்டம் யாழ்ப்பாணத்தில் உள்ள நீதிமன்ற வளாகத்துக்கு முன்னிலையில் இன்று காலை இடம்பெற்றது. கடந்த 5ஆம் தேதி முறையற்ற வகையில் காணி ஒன்றுக்கு உரிமம் ஏற்பாடு செய்து கொடுத்ததாக கூறி யாழ்ப்பாண மாவட்டத்தில் கடமையாற்றும் பெண் சட்டத்தரணி ஒருவரின் இல்லத்தில் அவரை கைது செய்யும் முகதாவில் வீட்டுக்குள் நுழைந்த போலீசார் குறித்த வீட்டில் சட்டத்தால் வழங்கப்பட்ட அதிகாரம் எதுவுமின்றி தேடுதல் நடத்தும் தோரணையில் அச்சுறுத்தலாக யாழ்ப்பாண விசேட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் நடந்து கொண்டனர். இந்த சட்டமுரணான செயற்பாட்டை கண்டித்து நடைபெற்ற போராட்டத்தின் போது ஊடகங்களுக்கு சிரேஷ்ட சட்டத்தரணி திருக்குமரன் குறித்த போராட்டம் தொடர்பில் கருத்து வெளியிட்டார். குறித்த போராட்டம் சட்டத்தரணி மீது நடவடிக்கை எடுப்பதை கண்டிப்பது அல்ல, சட்டம் அனைவருக்கும் பொது. ஆனால் அந்த சட்டத்தை சரியான தேடுதல் ஆணையின்றி மேற்கொண்டு வரும் செயற்பாடு ஏற்றுக்கொள்ள முடியாதென்றும் அவர் இதன்போது கருத்து வெளியிட்டார்.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi24.com உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.